ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும், ஜெபம் உயர்வை கொண்டு வரும், ஜெபம் மேன்மையை கொண்டு வரும், ஜெபம் குழப்பங்களை மாற்றும். ஹல்லேலூயா. ஜெபம் அடைக்கப்பட்ட வாசலை திறக்கும். ஜெபம் நம்மை குறித்த தேவ திட்டத்துக்கு நேராய் நம்மை முன்னேறி போக பண்ணும். வாசிக்கலாமா ஒரு தேவனுடைய வார்த்தையை?
சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினான்கு. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் தாகமாய் விருப்பமாய் இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ஆமென். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அமெரிக்காவிலே நன்றாய் ஜெபிக்கிற ஒரு தாயார், அவங்களுக்கு ஒரு செல்வ மகன். நல்ல வாலிபனாக இருந்தபோது ஒரு நாள் ஓடி வந்து தாயாரிடத்தில் ஒரு கடிதத்தை கொடுத்தாரம்மா, என்னை இராணுவத்தில் சேர்க்க அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், மனமுகந்து என்னை அனுப்புங்கள். அந்த தாயார் கோபத்தில் கிழித்து தூர எறிந்துவிட்டு, நான் உன்னை பெரிய ஆளாய் மாற்ற நினைத்தேன், நீ அவசரப்படாத, தேவன் உனக்கு தரும் வாசலை ஆமென் நீ புரிந்து கொள்கிற வரையிலும் ஜெபம் பண்ணு என்று அழைத்து வைத்தார், அனுப்பி வைத்தார்கள். ஒரு நிமிஷத்தில் தன் இராணுவத்தில் சேர வேண்டிய கனவு கலைந்து விட்டது. தாய் எதிர்த்து பேசினதே இல்லை, ஜெபிக்க ஆரம்பித்தார். நாட்கள் ஒரு நொடிற்று, காலங்கள் வந்தது. ஹல்லேலூயா. அமெரிக்காவிலே அந்த வாலிபன் பெரிய ஜனாதிபதியாய் மாறினான். அவர்தான் ஜார்ஜ் வாஷிங்டன். ஹல்லேலூயா. பாருங்க, தாயார் ஜெபிக்கிறவர்கள் மகனை ஜெபிக்க வைத்தார்கள். அவன் இடையில வந்த ஆப்பர்ச்சுனிட்டி தெய்வ சித்தமா என்று அறிய ஜெபிக்க அனுப்பினார்கள். காலம் வந்தபோது அமெரிக்கா ஆமீன் இராணுவத்துக்கெல்லாம் ஆமீன் பெரிய ஆளா, நாட்டுக்கே பெரிய ஆளா அமெரிக்காவில் ஜனாதிபதியாய் கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் நல்லவர். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டில் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். ஜெபமே ஜெயம், ஜெபமே வல்லமை, ஜெபமே அற்புதத்தை கொண்டு வருகிறது. Praise the Lord. ஆமென். ஜெபிக்கிறவர்கள் மரிக்கலாம், ஜெபம் மரிக்காது. ஜெபிக்கிறவன் தோற்று போக மாட்டான். எப்பொழுதுமே ஜெபிக்கிறவன் ஜெயம் பெறுகிறவன். ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபத்தில் தேவ சித்தத்தை, தேவ திட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஆண்டவற்றை கேளுங்க, என்னை ஜெப ஆவியால் நிரப்பும் என்று கேளுங்கள். ஹல்லேலூயா. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் வருகிற எல்லா வாய்ப்பும் தேவன் தருகிறதா என்று யோசித்து பார்த்து செயல்பட உதவி செய்யும். ஜெபத்தில் தேவ திட்டத்தை புரிந்து கொண்டு செயல்பட கிருபைதாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.